அன்றொரு காலத்தில் ரகு என்கிற விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் வசிக்கிறது வந்து ஒரு அழகான சிறிய கிராமம். அதனால அவன் வந்து அவன் விளைய வைக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே நகரத்துக்கு எடுத்து செல்வதற்காக கழுகு, குதிரை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விலங்குகளை வளர்த்தான். அந்த பொருட்களை எல்லாம் நகரத்தில் போய் எடுத்து விற்று காசாக்குனா தான் அவனுடைய குடும்பம் அன்னைக்கு பசியாற்றும். அந்த கழுதையும் குதிரையும் ரொம்பவே திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அவங்க சொல்லப்போனால் ஒரு இணைபிரியா தோழர்கள் மாதிரி துள்ளி குதித்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் நகரத்துக்கு பொதி சுமந்து எடுத்துகிட்டு போகும்போது ஒன்று போலயே போவாங்க, ஒரே மாதிரியே இருப்பாங்க. தான் சாப்பிடாவிட்டாலும் தன் நண்பர் சாப்பிட வேண்டும் என்று கழுதை கழுதை மிகவும் நினைக்கும். அதனால் தன் நண்பன் குதிரை இல்லாமல் என்றும் கழுதை சாப்பிடாது. அதுபோல் அவர்களுடைய நட்பு வந்து மிகவும் புனிதமாக வளர்ந்து கொண்டே சென்றது அனைத்து விதத்திலும். ஒரு நாள் கழுதை வந்து மிகவும் சோகமாக இருப்பதை பார்த்துவிட்டு குதிரை வந்து கேட்டது, எதற்கு நண்பா இன்று நீ மிகவும் சோர்வாக காணப்படுகிறாய், அதுவும் மிகவும் கவலை மிகுந்தும் காணப்படுகிறாய் அப்படின்னு என்று கேட்டது. தினமும் நாம் வளர்க்கும் முதலாளிக்காக மிகவும் கடினப்பட்டு பொதியை சுமந்து செல்கிறேன். என்னால் அவ்வளவு தூரம் அவ்வளவு பொதியை சுமந்து செல்ல இயலவில்லை எனக்கு. அதனால் இன்று மிகவும் உடம்பு வலியாகவும் அதுவும் இல்லாமல் கால் மிகவும் வலிக்கிறது என்று சொல்லியது. அதற்கு அந்த குதிரை கழுதையிடம், இதுதான் இந்த கழுதைகளின் பிழைப்பு, இதனை நீங்கள் செய்தே ஆக வேண்டும் அப்படி என்று ஒரு மாதிரியாக கூறியது. அதனை கேட்டு கழுதை மிகவும் துன்பமுற்றது. நமது உயிர் நண்பனான குதிரை கூட நம்மளை புரிந்து கொள்ளவில்லையே, நாம் வெறும் பொதி சுமக்க மட்டும்தான் செய்ய வேண்டும் என்கிற மாதிரி பேசுகிறதே, இது எனது வேலை மட்டுமென்று நீ நினைக்கிறாயா? என்னுடைய துன்பத்தில் நீ பதில் பங்கு கொள்ள வேண்டுமென்று தானே நான் எனது கவலையை உன்னிடம் கூறினேன் அப்படின்னு சொல்லி மிகவும் கவலை மிகுந்து காணப்பட்டது. இதற்காக ஒரு புதிய திட்டம் தீட்டியது. அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக மறுநாள் காத்திருந்தது. அதேபோல் மறுநாள் பொதி சுமக்கும் போது கழுதை குதிரை இரண்டு பேரும் சென்றார்கள். அப்படி செல்லும் பொழுது கழுதை தனக்கு உடம்பு சரியில்லை என்கிற மாதிரி நடித்து கீழே விழுந்து விட்டது. உடனே உடனே ரகு யோசித்தான், இன்று நாம் இந்த பொருட்களை எல்லாம் சந்தைக்கு எடுத்து செல்லாவிட்டால் நமது நமது குடும்பம் பசியில் மிகவும் வாடும் என்று யோசித்தான். உடனே பக்கத்தில் இருக்கும் குதிரையையும் பார்த்தான். உடனே என்ன செய்தான் என்று தெரியுமா? கழுதை மேலுள்ள அனைத்து பொதிகளையும் எடுத்து கொண்டு குதிரை மேல் ஏற்றிக்கொண்டு சென்றான். கழுதையை குதிரையும் இரண்டும் சந்தித்து கொண்டது. அப்பொழுது க கழுதை சொன்னது குதிரையிடம், நீ என்னுடைய பொதிகளை பாதியாவது நீ வாங்கியிருந்தால் நான் மிகவும் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
ஆனால் நீ எனது நிலைமையை மிகவும் கடுமையாக விமர்சித்தாய். அதனால் தான் நான் இப்படி ஒரு சதியை செய்தேன். என்னை மன்னித்து விடு நண்பா அப்படி என்று கூறியது. அதையும் அந்த க குதிரை புரிந்து கொள்ளவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒரு நண்பன் தனது கஷ்டங்களை சொன்னால் அவர்களை நீங்கள் இப்படித்தான் கஷ்டப்பட வேண்டும் என்று சொல்லாதீர்கள். நண்பனுடைய கஷ்டத்திலும் துக்கத்திலும் பங்கு கொள்ளுங்கள். நண்பனுடைய சந்தோஷத்தில் மட்டும் பங்கு கொள்வது நண்பர்கள் அல்ல.